ooty ன்னு சொன்னாலே உங்க எல்லாருக்கும் ஞாபகம் வரது அங்க இருக்க சூப்பரான சில்லான கிளைமேட் தான். குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் பீக்னா ooty யில இருக்க தொட்டபெட்டா பீக் தான். அந்த இடத்துல ஒன் டே ஸ்டே பண்ணி அந்த இடத்த எல்லாமே சூப்பரா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது செம சூப்பராகவே இருக்கும். ooty யில நிறைய பிளேசஸ் இருந்தாலும் குறிப்பா இந்த தொட்டபெட்டா பீக் வந்து ரொம்ப ஹைட்ல இருக்கனால இந்த பிளேஸ்ல எப்போ வந்தாலும் நல்ல கூலிங்கான கிளைமேட்டை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஆல்சோ வெதரும் அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கனால மிஸ்டும் சூப்பரா ஃபார்ம் ஆகி பார்க்கறதுக்கு செம சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல நம்ம பட்ஜெட்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா வந்து ஸ்டே பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காட்டேஜை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த வீடியோல ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. தொட்டபெட்டா பீக்குக்கு நியரஸ்ட் லொகேட் ஆயிருக்கதான் இந்த LS cottage. இங்க ஸ்பெசிபிக்கா 3 பெட்ரூம் காட்டேஜ்ல 2ம் 2 பெட்ரூம் காட்டேஜ்ல 4ம் இருக்கு. நிறைய பேர் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பா வந்து ooty சுத்தி பார்க்க வருவாங்க. தனித்தனியா ரூம் எடுத்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மாதிரி காட்டேஜா நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பட்ஜெட்ல இருக்கும். அப்படியே நைட்டு கேட்டா கேம்ப் ஃபயரும் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து அப்படியே ஒரு டான்ஸ் பண்ணும்போது செம சூப்பராகவே இருக்கு அந்த ooty கிளைமேட்டுக்கு. இந்த LS காட்டேஜோட டாப் வியூ இப்போ நீங்க பாக்குறீங்க. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளோ சூப்பரா பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்க போற டைம் இந்த ஸ்டேக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பைசன் கிராஸ் ஆகிறத நீங்க பார்க்கலாம். நாங்கள் போகும்போது நிறைய பைசன்ஸ் வந்துருந்துச்சு.
ப்ரோ, இந்த LS காட்டேஜில் டோட்டலாக எவ்வளோ ரூம்ஸ் இருக்கு?
நமக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 14 ரூம்ஸ் இருக்குங்க சார்.
ம்
14 ரூம்ஸ் அவைலபிள் இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்பான ரூம்ஸ் இருக்குது. 2 பெட்ரூம் 3 பெட்ரூம்ட்டு அவைலபிள் உங்களுக்கு இருக்குது.
ஓகே. ம்
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் மாதிரி வருங்க.
ஓகே
2 பெட்ரூம்ஸும் அந்த சைடில் உங்களுக்கு வரும். 2 பெட்ரூமு, ஹாலு, டைனிங் அந்த மாதிரி காட்டேஜ் டைப்பில் 4 போர்ஷன் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ம் 4 இருக்குல்ல?
குறிப்பாக இந்த காட்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நம்ம சாப்பிட்டுட்டு வெளியே உள்ள வியூவை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே இன்டிமேட் பண்ணிட்டா அவங்க வந்து பக்காவாக நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
கிளைமேட் உங்களுக்கு ஆல்ரெடி சில்லுன்னு தான் இருக்கும். நம்ம நின்றுருக்க டைமிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஓகே, நல்லா இருக்கு. ஸோ அதுவும் மே வந்து நாங்கள் பர்டிகுலராக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் தான். ஸோ இந்த சம்மர் டைம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகும், திடீர்னு கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்திருக்க எங்களோட லக்குக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் செம்ம சூப்பராகவே இருக்குது. குரூப்பாக வராங்க அப்படின்னா பெர் ஹெட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
சார் நம்ம ஃபார் ஹெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணிவிட்டு ஃபார் ஹெட்டுக்கு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே, இது வந்து மினிமம் இவ்வளோ பீப்புள்ஸ் இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை அந்த மாதிரி கிடையாது. நம்ம நார்மலாக பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்ணுறோம். நம்ம நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் அதிகமாகக்குள்ள ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து டிஃப்ரென்ஸ் ஆகி நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
அதுக்கேற்றபடி சேஞ்ச் ஆகும். ஓகே ஓகே. ரூம் ஸ்டேவை தவிர வேறு அதர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது இங்கே இருக்கா?
ஆக்டிவிட்டீஸ்னு பார்த்தா நம்ம கேம்ப் ஃபயர் ப்ரொவைட் பண்ணுறோம் ப்ரோ.
ஓகே.
கேம்ப் ஃபயர் நம்மளதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா காமன் கேம்ப் ஃபயர் எப்பயுமே போட மாட்டோம்.
ம் ஓகே.
இண்டிவிஜுவல் பர்சன்ஸ்க்கு தான்.
ம்
அவங்க அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக கேம்ப் ஃபயர் போட்டுருவோம். இப்போ 3 பெட்ரூம்ஸ்னால் உங்களுக்கு இங்கே வந்துடும், 2 பெட்ரூம்ஸ்னால் உங்களுக்கு கீழே போயிடும்.
ஓகே ஓகே. ஓ, கீழே வந்துடும். இந்த மாதிரி குரூப்பாக ஃபேமிலியாக வந்தாலும் ஃபுல்லாக இதில் உட்காந்து சில் பண்ணுறது செம்ம சூப்பராக இருக்கும்ல.
சில் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பீக்கர் ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதுக்கேற்ற டைமிங்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பார்பிக்யூ நீங்கள் இங்கே கேட்ட சொன்னீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அவரே உங்கள் முன்னாடியே மேக்னேட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருவார்.
ம் ம் ஓகே Okay, super.
குறிப்பாக இந்த சம்மர் டைம் ooty யில் ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி கிடைச்சாலும் ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக குரூப்பாக ooty வந்துட்டு பட்ஜெட்டில் ஸ்டே பண்ண நினச்சிங்க அப்படின்னா இவங்களை மறக்காமல் கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் வீடியோ கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். பாய்.